ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சென்ற வீடியோல எம்பெருமானுடைய வாத்சல்யம் என்ற குணத்தை பத்தி பார்த்தோம். வாத்சல்யம்னா என்ன என்று பார்த்தோம். வாத்சல்யம் என்றால் கன்றினிடத்திலே தாய் பசு எப்படி நடந்து கொள்ளுமோ அதுதான் வாத்சல்யம். அது எம்பெருமானிடத்திலும் இருக்கு. தாய் பசுவானது கன்றினிடத்தில் எப்படி நடந்து கொள்ளுமோ அதே போல்தான் எம்பெருமான் பக்தர்களிடத்திலே நடந்து கொள்கிறான் என்று பார்த்தோம். தாய் பசு எப்படி நடந்து கொள்ளும்? அந்த கன்றினுடைய குற்றத்தையே காணாமல் இருத்தலோ அந்த குற்றத்தையே குணமாக கொண்டோ தாய் பசு இருக்கும் என்று ஒரு தன்மை பார்த்தோம். அதே போல பாலை கொடுத்து அந்த கன்றை வளர்க்கும் என்றும் பார்த்தோம். அதே போல எல்லாவித விரோதிகளில் நின்றும் அந்த கன்றை காத்து கொடுக்கும் என்றும் பார்த்தோம். அதே போல எம்பெருமான் அடியார்களுடைய குற்றத்தை காணாமல் இருக்கின்றான், அத்தையே போக்கியமாக கொள்ளுகிறான் என்றும், அடியார்களை தன்னுடைய குணத்தை காட்டி அவர்களுக்கு அனுபவத்தை கொடுக்கின்றான், அவர்களை வளர்க்கின்றான் என்றும், அதே போல் எல்லாவித ஆபத்திலில் நின்றும் அடியார்களை ரட்சிக்கிறான் எம்பெருமான் என்று எம்பெருமானுடைய வாத்சல்யம் இப்படி மூவகையாக இருக்கின்றது என்றதை பார்த்தோம். அதில் அடியார்களுடைய குற்றத்தை எம்பெருமான் காணாமல் இருக்கின்றான், அந்த குற்றத்தையே குணமாகவும் கொள்ளுகிறான், போக்கியமாகவும் கொள்ளுகிறான் என்ற விஷயத்தை சற்று ஆராய வேண்டும். ஏனென்றால் பக்தர்கள் என்ன குற்றம் பண்ணாலும் எம்பெருமான் கண்டுக்க மாட்டான். பிரத்யுத உண்மையில் அந்த குற்றத்தையே குணமாக கொள்ளுவான் அப்படின்னு இருந்தா அப்ப பக்தர்கள்லாம் என்ன வேணாலும் குற்றம் பண்ணலாம் அப்படின்றதுக்கு இடம் கொடுக்கறது ஆகாதா? ஆகையினால இந்த விஷயத்தை கொஞ்சம் சற்றே ஆராய வேண்டும். பக்தர்களுடைய குற்றத்தினுடைய விஷயத்தில் எல்லா ஆச்சாரியர்களும், நம்ம சம்பிரதாயத்தை சேர்ந்த எல்லா ஆச்சாரியர்களும் ஒருமிடராக ஒருமித்துதான் கருத்தை தெரிவிக்கின்றார்கள். என்ன கருத்து என்றால், இந்த குற்றம் தெரிஞ்சு பண்ற குற்றம் கிடையாது, தெரியாமல் கவனக்குறைவாலே ஏற்படக்கூடிய குற்றத்தை பத்தி தான் விசாரணை. ஏன்னா பக்தன் சரணாகதன், அவன் தெரிஞ்சு நிச்சயமா குற்றம் பண்ணவே மாட்டான். பிராத்திகூல்யசிய வர்ஜனம் என்று எம்பெருமானுக்கு பிடிக்காததை இவன் கண்டிப்பா தவிர்த்திடுவான். ஆக தெரிஞ்சு பண்ற குற்றத்தை பத்தி பேச்சே கிடையாது. கவனக்குறைபாடால ஏற்படக்கூடிய குற்றத்தை பத்தி தான் பேச்சு. அந்த குற்றத்தை எம்பெருமான் என்ன பண்றான்னா காணாமலே இருக்கான் அப்படின்னு ஒரு பட்சமும், அந்த குற்றத்தையே குணமாக கொள்ளுகிறான் என்றும் ஆச்சாரியர்கள்லாம் சாதிக்கிறார்கள். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முதலிலே ஒரு லௌகிகோதாரணம் பார்க்கலாம், உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை பார்க்கலாம் என்று தோன்றிற்று.
ஒரு நல்ல பள்ளிக்கூடம், பண்புள்ள பள்ளிக்கூடம். அந்த பள்ளிக்கூடத்துல யூனிஃபார்ம் வச்சுக்கிறாரு இல்லையா? எல்லா பள்ளிக்கூடத்திலையும் என்ன யூனிஃபார்ம் வச்சுக்கிறார்கள்? இந்த விதமான சட்டை போடணும், இந்த விதமான பேண்ட்டை போடணும், இந்த விதமான சாக்ஸ் ஷூ எல்லாம் போடணும் அப்படின்னு வச்சுக்கிறார்கள் அந்தந்த பள்ளிக்கூடத்துல. இது பண்புள்ள பள்ளிக்கூடம். இந்த பள்ளிக்கூடத்துல என்ன முக்கியமான நியமம், என்ன ரூல் அப்படின்னா, எந்த பையனோ இல்லாட்டி பொண்ணோ அங்க படிக்கிற யாரா இருந்தாலும் அவர்களுடைய நெற்றியில ஏதாவது ஒரு சின்னம் இருக்க வேண்டும். பகவானை வணங்கி வந்தேன் அப்படின்ற ஒரு சின்னம், அது சந்தனமோ பொட்டோ இல்லாட்டி விபூதியோ குங்குமமோ திலகமோ ஏதோ ஒன்று நெத்தியில ஏதோ ஒன்று இருக்கணும். பகவானை நான் வணங்குகிறவன் அப்படின்ற எண்ணத்தை தெரிவிப்பதாக அப்படின்றத அந்த பள்ளிக்கூடத்தினுடைய நியமம் அப்படின்னு வச்சுக்கோமே. இந்த நியமம் கடைபிடிக்கப்படுறதா அப்படின்னு தலைமை ஆசிரியர் வந்து அவ பார்வையிடுறான், இன்ஸ்பெக்ஷன் பண்றான். அவ ஒரு வகுப்புல புகுறா, அவ பாக்குறா ஒரு பையனுடைய நெத்தியில அழிஞ்சிருக்கு அவன் எட்டுன்னு வந்த அந்த சின்னமானது. அவளுக்கு தெரியறது வேர்வையாலதான் அழிஞ்சிருக்கு, வெயில்ல வந்திருக்கு, சைக்கிள் ஓட்டின்னு வந்திருக்கு இந்த பையன், வேர்வையால அழிஞ்சிருக்கு அப்படின்றத அந்த பிரின்சிபால் கண்டுக்கிறா, தலைமை ஆசிரியர் தெரிஞ்சுக்கிறா. அந்த பையனும் எப்படிப்பட்டவன் அப்படின்னா கொஞ்சம் அடக்க ஒழுக்கம் இல்லாத பணிவில்லாத பையன். அந்த பிரின்சிபால் என்ன சொல்லுவா அப்படின்னா, அவளுக்கு தெரியும் இவன் வந்து எட்டுக்காம வரல, அழிச்சிட்டான் அப்படின்றதெல்லாம் கிடையாது, அவன் ஓட்டின்னு வந்தான் சைக்கிள, வேர்வையில அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு. அப்போ சொல்லுவா, கொஞ்சமாவது கவனமாக இருக்க மாட்டியா, வேர்வை வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் சைக்கிளை நிறுத்தி உன் கைக்குட்டையை கொண்டு ஹேண்ட் கர்ச்சீஃபை கொண்டு கொஞ்சம் வேர்வையை தொடச்சிட்டு அப்படி வந்தா நெத்தியில விபூதியை காப்பாத்திருக்கலாமே, ஏன் இப்படி கவனமே இல்லாம அழிய விட்டுட்ட அப்படின்னு சொல்ல மாட்டாளா? சொல்லுவா. சரி, அதே தலைமை ஆசிரியர் அடுத்த வகுப்புக்கு போறா. அங்க இதே போல ஒரு பையனை பாக்குறா. அவனுடைய நெத்திலையும் வேர்வையால அழிஞ்சிருக்கு அந்த திலகமானது. ஆனா இந்த பையன் அந்த தலைமை ஆசிரியருடைய பையன். இப்ப என்ன பண்ணுவாவா? அவளுக்கெல்லாம் தெரியும், விஷயங்கள்லாம் தெரியும். தான் தான் அனுப்பிச்சிருக்கா. அகத்துல இருக்கும் பொழுது அவ தான் அந்த திலகத்தை எட்டி விட்டுருக்கா, திலகமோ விபூதி ஏதோ ஒண்ணு அதை எட்டி விட்டுருக்கா. எட்டு விட்டு அதுக்கப்புறம் இவளே வந்து வேற ஏதோ காரியத்துக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பையன் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கு. அந்த தலைமை ஆசிரியர் இப்படி நினைக்க வாய்ப்புண்டு, கஷ்டப்பட்டு வந்திருக்கு இந்த பையன், நான் தான் எட்டு விட்டான்னு எனக்கு தெரியும், கவனக்குறைபாடு இருக்கட்டுமே, ஆனா இது பணிவுள்ள பையன், அதுவும் தன்னுடைய பையன் வேற, அது பணிவுள்ள பையன், ஆகையினால அந்த குற்றத்தை அப்படியே பார்க்காம விட்டுடுவா அப்படின்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இது குற்றத்தை பார்க்காமல் இருத்தல். ஒரு கால் இந்த தாய் இப்படின்னு நினைக்கலாம், நான் வேற ஒரு இடத்துக்கு அனுப்பினேன், ஆனா கூட இந்த பையன் வந்து எப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு நேரத்துக்கு வந்து சேர்ந்துடணும் அப்படின்ற எண்ணத்தோட தன்னுடைய நெத்தியில இருக்கக்கூடிய திலகமானது அழியறது அப்படின்ற அந்த உணர்வு கூட இல்லாமல், அதை கூட கவனிக்காமல், அப்ப எவ்வளவு ஊற்றம் இந்த பள்ளிக்கூடத்துக்கு நேரத்துக்கு வந்து சேர்ந்துடணும் அப்படின்ற ஊற்றத்துல அதை கூட கவனிக்காம வந்திருக்கே அப்படின்னு இப்ப அந்த அழிஞ்சு போனதுக்கு காரணமான அந்த கவன குறைபாடு இருக்கு இல்லையா, அதே இவ வந்து உகப்புக்கு விஷயமாகவும் எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு. ஆக இப்ப 3 இன்ஸ்டன்சஸ் பார்த்துட்டோம், இந்த தாயுடைய, இந்த தலைமை ஆசிரியருடைய நிலையை. இதை அப்படியே எம்பெருமானுடைய விஷயத்துல மறுபடியும் வைதிகமான ஒரு உதாரணத்தை எடுத்து பார்ப்போம். எம்பெருமானிடத்துல ஒரு சந்நிதியில ஒருத்தர் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அவர் கைங்கரியம் பண்ணணும் அப்படின்ற பெரிய எண்ணத்தோடலாம் பண்ணல. இப்ப நம்ம போல் வேற எடுத்துப்போமே, நம்மளாம் ஏதோ ஒரு வேற இடத்துல எங்கேயும் எம்ப்ளாய்டாக இருக்கோம், நமக்கு ஏதோ சம்பளம் வருது, இதெல்லாம் சரிதான். ஒரு காலம் நமக்கு சம்பளம் இல்லை, கோயிலுக்கு போனாதான் சம்பளம் அப்படின்னு வச்சுப்போமே, அப்போ நம்ம போய் எம்பெருமானை கைங்கரியம் பண்ணோம்னா நம்ம எப்படி பண்ணுவோம்? நம்மளோட இன்டென்ஷனே என்ன? கோயிலுக்கு போனா நம்ம சம்பாத்தியம் வரும் அப்படின்ற இன்டென்ஷனோட தான் நம்ம கைங்கரியம் பண்ணுவோம். ஸோ அது ஆக்சுவலா ஒரு மாதிரி கைங்கரியமாகவே இருக்காது நமக்கு. இப்போ அதெல்லாம் ஏன் தெரியல அப்படின்னா, நம்ம வேற இடத்துல எம்ப்ளாய்டா இருக்கிறதுனால நமக்கு அந்த விஷயம் தெரியல. நம்மள கோயிலுக்கு தான் நம்ம எம்ப்ளாய்டா போகணும், வேற வழி இல்லை, வேற இடத்துல எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அப்படின்னா அப்போ நம்ம நிலையை யோசிச்சு பார்க்கணும். எம்பெருமானுக்கு நம்ம தலிகை பண்ணி சமர்ப்பிக்கணும். விறகடுப்பு தான் சந்நிதியில எல்லாம் கொளுத்துற வெயில்ல விறகடுப்புல அவ்வளவு சிரமமாக இருக்கும். எம்பெருமானை தலிகை பண்ணி சமர்ப்பிக்கணும். சரி, அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார், வேற வழி இல்லை அப்படின்றதுனால எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு அந்த ஊழியத்துக்காக அங்க ஊதியத்துக்காக அங்க அவர் இது பண்ணிட்டு இருக்கார், கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். அவர் இந்த மாதிரி விறகடுப்புல வெந்து கைங்கரியம் பண்ணும் பொழுது அவருடைய உடம்பினுடைய வேர்வை எம்பெருமானுக்கு கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அந்த தத்தியனத்திலேயோ இல்லாட்டி சக்கரை பொங்கலையோ அந்த வேர்வை வந்து விழுடுது அப்படின்னு வச்சுக்கோமே. கவனக்குறைவால தான், எங்கேயோ அவர் வந்து தெரிஞ்சுட்டு எல்லாம் பண்ணல, ஆனா கவனக்குறைபாடால. சரி, இப்படி நடந்ததுன்னா அப்போ எம்பெருமானுக்கு எப்படி தோணும்? பண்றதே ஒரு கைங்கரியம் கிடையாது உண்மையா, ஏதோ ஒரு ஊதியத்துக்காக தான் பண்ணிட்டு இருக்கார். அதுலயும் கவனக்குறைபாடு இல்லாமல் பண்ணா அப்ப எம்பெருமானுக்கு கோபம் வருமா வராதா? இது ஒரு இன்ஸ்டன்ஸ். ஆனா மற்றொருத்தர் ஒரு பரம பாகவதர், அவர் தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு எம்பெருமானுக்காக தான் என் வாழ்க்கை அப்படின்னு வச்சுண்டு அவர் ஒரு சந்நிதிக்கு போய் சேர்றார். ஏதோ ஒரு ரிமோட் பிளேஸ்ல திவ்யதேசத்துல போய் சேர்றார். அங்க அந்த பாகவதர் இதே கைங்கரியத்தை பண்றார். எம்பெருமானுக்கு விறகடுப்புல தலிகை சமர்ப்பிக்கணும் அப்படின்றதுக்காக கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ இவருக்கு கவன குறைபாடு வருது. அதே போல தன்னுடைய திருமேனியில இருக்கக்கூடிய திருமேனி தன்னுடைய உடம்பு, அந்த உடம்புல இருக்கக்கூடிய வேர்வையானது அந்த தளிகளை போய் விடுறது. இவருக்கும் கவன குறைபாடு தான். இதை எம்பெருமானத்துல போய் சமர்ப்பிக்கிறார், தெரியாமலே சமர்ப்பிக்கிறார். இப்போ எம்பெருமானுடைய நினைவு என்னவாக இருக்கும்? முதல் இன்ஸ்டன்ஸ்ல எம்பெருமானுக்கு என்ன தோணும் என்றால், இவர் பண்றதே கைங்கரியமாகவே கிடையாது, இவர் கைகூலிக்காக தான் பண்றார், அதுலயும் கவனக்குறைபாடு இல்லையே அப்படின்னு எம்பெருமானுக்கு தோணும். ஆனா இந்த பக்தர் சமர்ப்பித்த இந்த விஷயத்துல எம்பெருமானுக்கு ரெண்டு தோன்றலாம். முதல்ல என்ன தோணும் அப்படின்னா, இந்த வேர்வையை எம்பெருமான் பார்க்கவே மாட்டான். அவன் பார்க்கறது வெறும் அந்த தத்தியனத்தையும் அதே போல சக்கரை பொங்கலை தான். இவ்வளவு ஆசையோட இந்த பக்தர் வந்து சமர்ப்பிச்சிருக்காரே அப்படின்ற எண்ணத்தை மட்டும்தான் பார்ப்பான், கைங்கரியத்தை மட்டும்தான் பார்ப்பான், இந்த குற்றத்தை பார்க்கவே மாட்டான். கவனக்குறைபாடால் ஏற்பட்ட இந்த குற்றத்தை எம்பெருமான் பார்க்கவே மாட்டான். இது குற்றத்தை பாராத விஷயம். மற்றொரு நிலையும் எம்பெருமானுக்கு இருக்கு.
என்னுடைய கைங்கரியத்துல எவ்வளவு ஊற்றம் இருந்தால் தன்னுடைய உடம்பினுடைய வேர்வை அங்க போய் சிந்தி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்காம அவ்வளவு ஊற்றத்தோட கைங்கரியம் பண்ணியிருக்காரு அப்படின்னு இதையே அவன் குணமாகவும் கொள்ளலாம் இல்லையா? ஆக முன்னாடி இன்ஸ்டன்ஸ்ல என்ன ஆகுது, எம்பெருமான் அந்த கைங்கரியத்தை உகக்கிறான், அதுல ஒரு இடையூறா இந்த வேர்வை வந்து சேர்றது, அதை பார்க்காம இருக்கான் அப்படின்னு முதல் இன்ஸ்டன்ஸ். இப்போ என்ன அப்படின்னா இந்த வேர்வை வந்து சிந்தினதே இதையே அவன் ஆனந்தமாக ஏத்துக்கிறான். இதுதான் கவனக்குறைவால ஏற்பட்ட அந்த குற்றத்தையே குணமாக கொள்ளுதல். ஆக லௌகிக உதாரணத்துல நம்ம பார்த்தோம் அந்த தலைமை ஆசிரியர் எப்படி நடந்துட்டா அப்படின்னு. கவனக்குறைபாடால ஏற்பட்டதே உகப்பாக நினைச்சுட்டான், உகப்புக்கு விஷயமாக ஆக்கினாலேயா. அதே போலதான் இங்கேயும் எம்பெருமான் அந்த அடியார் சிந்தின வேர்வைய அவன் காணாமல் இருக்கின்றானா இல்லாட்டி அதையே குணமாக கொள்ளுகிறானா அப்படின்னு இப்படி பிரிச்சு பார்த்தோம்னா எம்பெருமானுடைய வாத்சல்யம் அப்படின்ற குணம் என்னன்னு தெரிஞ்சிடும். இங்க முக்கியம் என்ன அப்படின்னா எல்லா இடத்துலயும் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, அடியார்கள் தெரிஞ்சுண்டு குற்றத்தை செய்ய மாட்டார்கள். தெரியாமல் ஏற்படக்கூடிய குற்றத்தை எம்பெருமான் சிலகால் பார்க்காமல் விட்டுடுவான். சில இடத்துல எம்பெருமான் என்ன பண்ணுவான் அப்படின்னா அதையே குணமாக போக்கியமாக கொள்ளுவான். மாமுனிகள் வந்து தன்னுடைய ஞானசாரம் அப்படின்ற பிரபந்தத்தினுடைய வியாக்கியானம், ஞானசாரம் அப்படின்றது அருளாள பெருமாள் எம்பெருமானார், நேர ராமானுஜர் எம்பெருமானாருடைய சிஷ்யர், அவர் அருளி செய்த கிரந்தம் ஞானசாரம். அதுல இருக்கக்கூடிய ஒரு பாட்டினுடைய வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் ஒரு பிரமாணத்தை எடுத்து காட்டுறார். பிரபன்னான் மாதவ சர்வான் தோஷேன சக பரிகிருஹ்யதே அத்யஜாதம் யதா வத்சம் தோஷேன சக வத்சலா அப்படின்னு. எப்படி ஒரு வத்சலா, வத்சலான என்னன்னு பார்த்தோம், தாய் பசு. அது எப்படி தோஷத்துடன் கூடிய தன்னுடைய கன்றை ஆதரிக்குமோ அதே போல பிரபன்னர்களை தோஷத்துடன் கூடிய எம்பெருமான் ஆதரிக்கின்றான், அவர்களுடைய தோஷத்தையே குணமாக கொள்ளுகிறான் அப்படின்றது வாத்சல்யம் என்றதை அனுபவித்தோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.